அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ ஸானி அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபின் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 107 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 108வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஆரம்ப நிலை மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் அரபி இலக்கணத்தை கற்றுக் கொடுப்பதுடன் பயிற்சிகளும் வழங்குகிறார்கள். அந்த பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு ஏறா பயிற்சி வழங்குகிறார்கள். அந்த பயிற்சிகள் மூலம் மொத்த வார்த்தைகளை கற்றுக்கொள்ள முடியும் என பல விஷயங்கள் அந்த பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கின்றது. வாருங்கள், பாடத்தையும் கவனிப்போம், அதனுடைய பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து கவனிப்போம். இதன் மூலம் நாம் முழு பலனை அடைவதற்கும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடைவதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் நாம் கற்றதை மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இதன் மூலம் குர்ஆன் அரபி மொழியை விளங்கி குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தருவானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இரண்டாவது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். மக்கசூர் மன்கூஸ் மம்தூத் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாவது பாடம். இப்போ முஃப்ரதாக வரும் பொழுது அந்த மூன்று வார்த்தைகள் மக்கசூர், மன்கூஸ், அதே போல மம்தூத், அது எவ்வாறு கொண்டு வருவது, அது எந்த நிலைமையில் எப்படி வரும், எப்பொழுது அந்த மன்கூஸோடைய யா போகும், மக்சூருடைய வாவ் போகும், அலிஃப் மக்சூருடைய அலிஃப் போகும் என்பதெல்லாம் நாம் கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். இப்பொழுது மக்சூர், மன்கூஸ் இன்னும் அந்த மம்தூத் தஸ்னியாவாக வந்தால், ஜம்மாக வந்தால் ஜம்மு தஸ்ஹீஹாக வரும். அது வந்தால் எப்படி வர வேண்டும், எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை தான் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் நாம் காண இருக்கின்றோம். பயிற்சி 2, தஸ்னியத்துஹா என்னது, அந்த அவைகள் இரட்டிப்பாக்குவது, ஜம்உஹா அவைகளை பன்மையாக்குவது, ஜம்அ தஸ்ஹீஹின் சஹீஹாக்கக்கூடிய அந்த ஜம்மாக பன்மையாக அவைகளை பன்மையாக்குவது. இப்ப சரியான சஹீஹான முறையில் தஸ்ஹீஹாக, ஜம்அ தஸ்ஹீஹ்னா கடைசியில் மற்றும் மாற்றம் வந்தால் அது என்னது தஸ்ஹீஹ்ல நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், நடுவில் எந்த ஒரு மாற்றமும் வராமல் கடைசியில் என்ன செய்வது, மாற்றம் வந்தால் அதுதான் ஜம்மு தஸ்ஹீஹ். இப்ப சஹீஹான முறையில் பன்மை எடுப்பதாக அவைகளுக்கு பன்மை கொண்டு வருவது. சரியா? அப்ப அவைகள்னா எதை குறிக்குது இந்த ஹா? மன்கூஸ், மகசூர், மம்தூத், இதை மூணும் தான் என்ன செய்யுது? குறிக்குது. ஒன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்னொன்னு அது மன்கூஸ் மக்சூர்னா ஒரு தடவை ஒரு விளக்கம் பார்த்து விடுவோம். இப்போ மன்கூஸ்னா யா வந்து அசல் யா கடைசியில் வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தால் அது மன்கூஸ். அதே போல மக்சூர்னா கடைசியில என்ன வந்தால் அலிஃப் வந்தால் அது என்னது? மக்சூர். இப்போ மம்தூதுனா அம்சா வர வேண்டும், கடைசியில் அம்சா வந்து அதற்கு முன்னால் ஜாயிதாவான அலிஃப், அசல் அலிஃப் இல்ல அதிகப்படியான அலிஃப் வந்தால் அது மம்தூத். இது மூணும் தான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்னது? மன்கூஸ், மக்சூர், மம்தூத். இப்பொழுது நம்ம பாடத்துல ஒவ்வொன்றா அம்சா முதலாவது ஃபில் மன்கூஸ், மன்கூஸை மட்டும் என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். இப்ப அதை தொடர்ந்து மன்கூஸை தொடர்ந்து அடுத்த அடுத்த பாடங்களில் மக்சூரு, மம்தூது அது தஸ்னியாவாக இரட்டிப்பாக கொண்டு வந்தால் என்ன சட்டம், அதே போல பன்மையாக கொண்டு வந்தால் என்ன சட்டம்னு நம்ம செய்ய போறோம், தெளிவா பார்க்க போறோம். இப்ப வாருங்கள், அம்சா முதலாவது ஃபில் மன்கூசி, மன்கூசிலே உள்ள சட்டம். சரியா? அல் அம்சிலத்து உதாரணங்கள். இப்ப முன்னாடியே பாருங்க, என்னது இந்த பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த இருக்கிறது அல்லவா, கடைசியில பாருங்க யா வந்திருக்கா, யாவுக்கு முன்னாடி கசர் இருந்தால் அதான மன்கூஸ். இந்த யா பாகி, இப்ப யா வந்து கடைசியில அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கா, அப்ப தாயின் முனாதின். இங்க யாவை காணோம்னா நம்ம கடந்த பாடத்துல அதான் நம்ம பாடம் படிச்சிட்டோம். என்னது? அலிஃப்லாம் வந்தாதான் யா எழுதணும், இந்த மன்கூஸுடைய யா வரும் வெளியே. அலிஃப்லாம் இல்லாம நம்ம என்ன செஞ்சா நக்கீராவா தன்வீனுடன் கொண்டு வந்தால் என்ன செய்யணும்? அந்த யாவை போக்கணும்னு இப்பதானே படிச்சோம் கடைசி பாடத்துல. அப்ப அதனாலதான் யாவை போக்கி இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது மன்கூஸ் தானே, யா வந்து நக்கீரா தன்வீன் வந்ததுனால யா போக்கப்பட்டிருக்கு. லஃப்லன் ஹத்தன், மொழிவதிலும் எழுத்திலும் போக்கணும்னு படிச்சிருக்கோம்ல, அதான் இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுவும் என்னதுதான், மன்கூஸ் தான். சரி, அதை போக்கணும்னு சட்டம், அதனால போக்கிட்டோம். ஓகேவா? இப்ப இது எப்படி நம்ம கொண்டு வருவது, தஸ்னியாவில் எப்படி அமைப்பது? ஜம்மு முதக்கர் சாலிம், ஜம்மு தஸ்ஹீஹ்னாங்கல்ல, அதாவது ஜம்மு முதக்கர் சாலிம், அது எப்படி கொண்டு வரணும்னு என்ன செய்ய போறோம், பார்க்க இருக்கின்றோம். ஓகேவா? பாருங்க, இங்க ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். அர்ராயி என்பதற்கு தஸ்னியா இருக்க வேண்டும் என்றால் ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. சாதாரண தஸ்னியாவுடைய சட்டம் என்ன? கடைசியில் யானூன் கொண்டு வருவோம், அதானே. கடைசியில் ராயி என்றால் கடைசியில ரஃபாவுடைய நிலைமையாக இருந்தால் அலிஃப் நூன் கொண்டு வரும், அப்படிதானே? இப்ப ராயில ஒன்றும் சொன்ன தேவையில்லை, அதே அலிஃப் நூன் கொண்டு வரும். ராயி கடைசியில அலிஃப் நூன் சேர்த்தா ராயியானி, இது ரஃபாவுடைய நிலைமையில. ஜர்ருடைய நிலைமையில அதே போல நசபுடைய நிலைமையில என்ன செய்யணும்? என்ன செய்வோம்? தஸ்னியாவா இருந்தா கடைசியில அலிஃப் நூன் இல்லாமல் யா நூனாக கொண்டு வருவோம், அப்படிதானே? அப்ப அதே போல இங்கே கொண்டு வந்துருங்க. கடைசியில யானூன் கொண்டு வந்து அதுக்கு இந்த யானூனுக்கு முன்னாடி ஃபத்தஹ் கொடுப்போம்ல, அதே தான் இங்கே செய்யணும். ராஇயைனி. ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? சாதாரண தஸ்னியாவுடைய சட்டம் தான் இதற்கும் வரும். மன்கூசான ஒரு வார்த்தை, அதற்கு தஸ்னியா இருக்க வேண்டும் என்றால் ரஃபோடைய நிலைமையில் அலிஃப் நூன் சேர்க்க வேண்டும். அதே போல ஜர்ரு நசபுடைய நிலைமையில் யானூன் சேர்த்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் சேர்க்க வேண்டும். இது ஓகேவா? இது வந்து இங்கே அலிஃப்லாம் மாரிஃபாவாக இருந்தால் இந்த யா இருக்கிறது அப்படியே நம்ம கொண்டு வரோம். இந்த தாயினுக்கு என்ன பண்ணுவீங்க? அந்த யா தான் போக்கிட்டோமே அப்படின்னு கேட்டுட்டா ஒண்ணுமே இல்லை. அதை தஸ்னியா எடுக்கும் பொழுது நம்ம அந்த யாவை திருப்பி கொண்டு வர வேண்டும். போக்கிய யாவை என்ன செய்ய வேண்டும்? திருப்பி கொண்டு வர வேண்டும். இங்க தன்வீன் வந்ததினால் தான் என்ன செய்தோம்? யாவை போக்கினோம். பிரட்டி பார்க்கும் பொழுது அந்த தன்வீன் போய்விடும். அதனால என்ன செய்யறது இல்லை, இந்த யாவை அப்ப யாவை போக்குன அந்த காரணம் போயிருச்சு, அதனால யாவும் திரும்பி வந்துருச்சு. ஓகேவா? அதனால போக்கிய யாவை திருப்பி அந்த யாவை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல தஸ்னியாவுடைய சட்டம் தான். ஓகேவா? அதே போல முனாதின்ல அந்த யாவை மட்டும் கொண்டு வந்துட்டு எப்பவும் போல தஸ்னியாவோட சட்டம். இங்க பாருங்க, தாயின்ல தாஇ யானி. இப்ப தாஇ தான் அசல், அந்த யா இருந்துச்சுல்ல, நக்கீரானால் தானே யா போச்சு. இப்ப தாயில என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃப் நூன் சேர்த்திருக்கோமா, அதனால தாஇ யானின்னு மாத்திச்சு. அப்ப யாவை திருப்பி கொண்டு வந்து அந்த அலிஃப் லாம் கொண்டு வந்துட்டோம். அதே போலதான் தாஇ எய்னி. இப்ப இதுலயும் பாருங்க, யாவை கொண்டு வந்துட்டோமா, யாவை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அப்ப இது ரஃபாவுடைய நிலைமை, அதனால அலிஃப் நூன் வந்துச்சு கடைசியில. இது ரஃபா நசப், என்னது நசபு ஜர்ருடைய நிலைமை, அதுக்கு தஸ்னியாவுடைய சட்டம் யா நூன் தான் கடைசியில வரும், அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வரும், அப்படிதானே? தாஇ எய்னி அதே மாதிரி வந்திருக்கா. அப்ப நக்கீராவாக இருந்தால் யா போக்கப்பட்டு இருந்தால் அந்த யாவை திருப்பி கொண்டு வந்துட்டு எப்பவும் போல கொண்டு வர வேண்டும். யா போக்கப்படலைன்னா ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, அந்த தஸ்னியாவுடைய சட்டம் அப்படியே இதுக்கு வந்துடும். சரியா? இது தஸ்னியாவுடைய சட்டம். இரட்டிப்பை ஆக்கக்கூடிய தஸ்னியாவாக கொண்டு வர வேண்டும் என்றால் மன்கூசை, அதற்கான சட்டம். இப்ப என்ன செய்ய போறோம்? ஜம்ம பார்க்க போறோம். ஜம்மு முதக்கர் சாலிம், ஆண்பால் சாலிமான ஜம்மை எப்படி கொண்டு வர வேண்டும்? அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம்னா என்ன? முன்னாடியே சொல்லியிருக்கோம். என்னது? நடுவில் எந்த ஒரு மாற்றமும் வராமல் கடைசியில் மட்டும் வாவ் நூன், ரஃபோடைய நிலைமையில் இருந்தால் வாவ் நூன், அதே போல ஜர்ரு நசபுடைய நிலைமையில் இருந்தால் யானூன், கடைசியில் மட்டும் சேர்ந்து சென்றால் அதுதான் என்னது? ஜம்மு முதக்கர் சாலிம். இப்ப நடுவில் எந்த ஒரு மாற்றமும் வராமல் கடைசியில் மட்டும்தான மாற்றம் வரும். அதே போல்தான் இந்த மன்கூசான வார்த்தைகளுக்கும் என்ன செய்ய வேண்டும்? ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்க வேண்டும். ஆனா இங்க சில மாற்றம் செய்ய வேண்டும். சாதாரணமா எடுக்கிற மாதிரி கடைசியில வாவ்நூன் சேர்த்துட்டோ இல்ல யானூன் மட்டும் சேர்த்துட்டோ முடியாது. இங்க என்ன செய்யணும்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அர்ராயில் இருக்கக்கூடிய இந்த யா இருக்கிறது அல்லவா, இந்த யாவை கட் பண்ணிடணும். பாகில இருக்கக்கூடிய இந்த யா இருக்குல்ல, இந்த யாவை கட் பண்ணிடணும். இங்க போக்கிதான் இருக்கு, அது போக்குனது போக்குனதாவே இருக்கட்டும். சரியா? அது என்ன செய்யக்கூடாது, திருப்பி கொண்டு வரக்கூடாது. இப்ப யாவை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாவுன்னு சேர்க்கணும். ரஃபோடைய நிலைமையில இருந்தா அந்த யாவை கட் பண்ணி கடைசியில அந்த மன்கூசோடைய யாவையே வரக்கூடாது. ஜம்மு முதக்கர் சாலிமுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த யாவே வரக்கூடாது. எல்லாத்துலயும் யாவை கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு என்ன சேர்க்கணும்? ரஃபோடைய நிலைமையில இருந்தா வாவ்னூன் சேர்க்கணும். அதே போல ஜர்ரு நசபுடைய நிலைமையில இருந்தா யானூன் சேர்க்கணும். சரியா? அப்ப எப்படி படிப்பீங்க? வாவு இருந்தால் வாவுக்கு தோதுவாக முன்னாடி லம்மு கொடுத்துடணும். ஐனுக்கு என்ன செஞ்சிடணும்? லம்மு கொடுத்துடணும். அதே யா இருந்தா யாவுக்கு கசரு தான் தோதுவானது, அதுக்கு தோதுவா கசரு கொடுத்துடணும். பாருங்க, அர்ராஊன, இப்ப யாவை போக்கிட்டாங்களா? இந்த யாவை போக்கிட்டு ரஃபோடைய நிலைமைனா வாவ்னூன் சேர்க்கணும். இந்த வாவ்னூன் சேர்த்திருக்காங்களா? வாவ்னூன் சேர்த்துட்டு வாவுக்கு தோதுவா லம்மு கொடுத்துட்டாங்க. இதே ஜர்ரு நசபு உடைய நிலைமையா இருந்தா யானூன் வரணும். இந்த யானூன் சேர்த்திருக்காங்களா? இந்த யா வந்து இந்த யா கிடையாது, இந்த யா தான் போக்கிடணும், எல்லா நிலைமையிலும் போக்கிடணும். இந்த யா வந்து இது ஜம்மு முதக்கர் சாலிமுல வரக்கூடிய அந்த யானூன். அப்ப அந்த யானூன் சேர்த்திருக்காங்களா? இப்ப யாவுக்கு தோதுவா கசர் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அப்ப இதுதான் சட்டம். இப்ப பாகி பாருங்க, பாகூன யாவை தூக்கிட்டு வானூன் சேர்த்திருக்காங்களா ரஃபோடைய நிலைமையில? அதே போல ஜெரு நசபு நிலைமையில யானூன் என்ன செஞ்சிருக்காங்க, சேர்த்திருக்காங்க. இங்க போக்குனது போக்குனதாவே இருக்கட்டும், திரும்பி கொண்டு வர தேவையில்லை. என்ன செஞ்சிடலாம்? வானூனாவே கொண்டு வந்துடலாம், அதே யானுவாவே கொண்டு வந்துடலாம். தாஊன தாஈன என்று என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். ஓகேவா? அப்ப இதுதான் ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்கக்கூடிய வழி. ஓகேவா? அப்ப மன்கூசாக இருந்தால் எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை என்ன செய்து விட்டோம், நாம் கூறிவிட்டோம். அல் அம்சிலத்து உதாரணங்கள், அல் முஃப்ரது ஒருமையை குறிக்கக்கூடிய வார்த்தை இதெல்லாம். அம்சா பாருங்க, ராஇ மேய்க்கக்கூடியவன், அல் பாகி அநீதம் செய்யக்கூடியவன், அட்டூழியம் செய்யக்கூடியவன், தாயின் அழைக்கக்கூடியவன், முனாதின் முனாதின்னாலும் அழைக்கக்கூடியவன் தான். சரியா? அப்ப இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள், முசன்னா ரெட்டிப்பை குறிக்கக்கூடிய வார்த்தை. அராஇ அணி அழைக்கக்கூடிய இருவர், அவு அராஇ ஐனி அழைக்கக்கூடிய இருவர். இது ரஃப, இது ஜரு நசபுடைய நிலைமை. ஓகேவா? அல் பாகியானி அநீதம் செய்யக்கூடிய அட்டூழியம் செய்யக்கூடிய இருவர், அவு அல் பாகியைனி அட்டியும் என்னது அட்டூழியம் செய்யக்கூடிய இருவர். அதே அர்த்தம் தான். தாயியானி அழைக்கக்கூடிய இருவர், அவு தாயியைனி அழைக்கக்கூடிய இருவர், முனாதியானினா அழைக்கக்கூடிய என்னது அழைக்கப்படக்கூடியவர். முனாதின்னா என்னது? அழைக்கப்படக்கூடியவர். இப்போ முனாதியானினா அழைக்கப்படும் இருவர், அவ் அல்லது முனாதியைனி அழைக்கப்படும் இருவர். இது ரஃபாவுடைய நிலைமை. இது ஃபுல்லா என்னது? ஜரு நசபுடைய நிலைமை. அடுத்து ஜம்முல் முதக்கரி அஸ்ஸாலிமு. சரியா? அப்ப ஆண்பால் பன்மை சாலிமான பன்மை. சரியா? ஆண்பாலின் சாலிமான பன்மை. சாலிம்னா என்னது? கடைசியில் மட்டும் மாற்றம் வராம, நடுவுல எந்த ஒரு டேமேஜும் ஆகாம கடைசியில மட்டும் மாற்றம் வரும். சரியா? பாருங்க, ராவுன மேய்க்கக்கூடிய பல பேர், அவு ராயின அல் அர்ராயின. அர்ராயினா என்னது? மேய்க்கக்கூடிய பல பேர். இது ஃபுல்லா ரஃபாவுடைய நிலைமை. இது ஃபுல்லா ஜர்ரு அல்லது நசபுடைய நிலைமையில இப்படி வரும். அல்பாகூன அட்டுழியம் செய்யும் பல பேர், அவு அல்லது அல்பாகின அட்டுழியம் செய்யும் பல பேர். தானுனா அழைக்கக்கூடிய பல பேர், அவு தாயின அல்லது அழைக்கக்கூடிய பல பேர். முனாதூன அழைக்கப்படக்கூடியவர்கள், அவு அல்லது முனாதீன அழைக்கப்படக்கூடியவர்கள். இப்ப என்னதான் அப்ப இது ஒரே அர்த்தம் தான். என்னது அது எப்படி கொண்டு வரும் என்பதற்கு தான் இந்த உதாரணங்கள். பாருங்கள். அல் பஹசு ஆய்வு, அல் கலிமாத்து வார்த்தைகளாகிறது. அர் ராஇ வல் பாகி வதாயின் வ முனாதின். ராஇ இன்னும் பாகி இன்னும் தாயின் இன்னும் முனாதின் என்ற வார்த்தைகளாகிறது. ஃபி தாயிஃபதி அம்சா, அம்சானா முதலாவது, முதலாவது பகுதியிலே உள்ள இந்த வார்த்தைகளாகிறது. அஸ்மா உன் மன்கூசத்துன், மன்கூசான இஸ்முகளாகும். இப்போ மன்கூசான இஸ்முகள் தானே. மன்கூஸ்னா என்னது? கடைசியில யா வந்து அதுக்கு முன்னாடி கசுர் இருக்கணும். ஓகேவா? அதே நக்கிராவா இருந்தா யாவை போக்கணும்னு கடைசியா படிச்சிருக்கோம். அதனால யா போக்கப்பட்டிருக்கு. இது என்னதுதான்? மன்கூஸ் தான். ஓகேவா? வல் கலிமாத்துல் ஊலையானி முதல் வல் கலிமத்தானில் ஊலையானி முதல் இரண்டு வார்த்தைகளாகிறது. மின்ஹா அந்த அவைகளிலிருந்து முதல் ரெண்டு வார்த்தைகள். எவைகளிலிருந்து? இந்த நான்கு வார்த்தைகளிலிருந்து. இந்த நான்கு வார்த்தைகளில் இருந்து முதல் ரெண்டு வார்த்தைகள் ஆகிறது. சாபித்தல் யாஇ, யா தெரிப்பட்டு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப ரெண்டெல்லாம் என்ன இருக்கு? யா இருக்குல்ல, இந்த ரெண்டுத்துக்கும் யா இருக்கிறது. அம்மல் அகீரத்தானி கடைசி இரண்டு வார்த்தைகளாகிறது. உஹுமா அவ்விரண்டின் யாவாகிறது. என்ன? அந்த இரண்டு வார்த்தையின் யாவாகிறது. மஹதூஃபத்துன் போக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. லி அன்னஹுமா ஏனென்றால் நிச்சயமாக அந்த இரண்டு வார்த்தைகள் என்பது முனவ்வனதானி தன்வீனாக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்ப தன்வீன் வந்திருக்குல்ல, தாயின் முனாதின் என்ன வந்திருக்கு? தன்வீன் வந்திருக்குதுல்ல, அதனால் போக்கப்பட்டதாக இருக்கிறது. சரியா? உந்துர் இலா ஹாதிஹில் கலிமாத்தி, இந்த வார்த்தைகளின் பக்கம், நஃப்சிஹா இந்த இதே வார்த்தைகளின் பக்கமே நீ பார். இதே வார்த்தைகள். சரியா? இதே இந்த வார்த்தைகளின் பக்கம் நீ பார். ஃபி தாயிஃபதி பா, இரண்டாவது பகுதியிலே, பானா இரண்டாவது, அப்ப இரண்டாவது பகுதியிலே உள்ள இதே வார்த்தைகளின் பக்கம் நீ பார். அப்படி பார்த்தாயானால் தஜித், இதே வார்த்தைகள்னா முதல் பகுதியில் இருந்த இதே வார்த்தைகளை இரண்டாவது பகுதியிலே நீ பார். அப்படி பார்த்தாயானால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். குல்ல மின்ஹா அந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். முசன்னன் ஜாரியன் அலல் காயிதத்தில் ஆம்மத்தில் தஸ்னியத்தி.
இரட்டிப்பாக்குவதற்காக உள்ள அந்த இரட்டிப்பாக்குவதற்குரிய பொதுவான சட்டத்தின் பிரகாரமே செல்லக்கூடிய முசன்னாவாக இரட்டிப்பை குறிக்கக்கூடிய வார்த்தையாகவே அந்த வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அப்ப தஸ்னியாவுக்குரிய இரட்டிப்பை குறிக்கக்கூடிய தஸ்னியாவுக்குரிய பொதுவான சட்டங்கள் மீதே செல்லக்கூடிய முசன்னாவாக தான் இருக்கின்றது. அப்படிதானே? தஸ்னியாவுக்கென்று ஒரு சட்டம் இருக்கின்றது. சாதாரண மன்கூஸ் மட்டும் இல்லை, சாதாரண இஸ்முக்கே இதுதான் வரும். அப்படிதானே? அலிஃப் நூன் வரும், யா நூன் வரும். ரஃபோடைய நன்மைனா அலிஃப் நூன் வரும், நசபு ஜர்னா யா நூன் வரும். இது சாதாரண இஸ்மு, மன்கூசுக்குன்னு குறிப்பானது இல்லை. அதான் பொதுவான சட்டம். தஸ்னியாவுக்குரிய பொதுவான சட்டத்தின் பிரகாரமே செல்லக்கூடியதாக இருக்கிறதல்லவா? செல்லக்கூடிய முசன்னாவாகவே நீ பெற்றுக்கொள்வாய். மின் கைரி தகயீரின், எந்த மாற்றமும் இன்றி பொதுவான தஸ்னியாவுக்குரிய பொதுவான சட்டத்தின் பிரகாரமே செல்லக்கூடிய முசன்னாவாக இரட்டிப்பு அறிவிக்கும் வார்த்தையாகவே நீ பெற்றுக்கொள்வாய். சிவா தவிர ரத்தில் யா இல் மஹ்தூஃபதி ஃபில் மெசாலைனில் அஹீரைனி, கடைசி ரெண்டு உதாரணத்திலே போக்கப்பட்ட யாவை திருப்புவதை தவிர வேறு எந்த ஒரு மாற்றமும் இன்றி தஸ்னியாவுக்குரிய பொதுவான காயிதாவின் மீது செல்லக்கூடிய முசன்னாவாகவே இரட்டிப்பை அறிவிக்கும் வார்த்தையாகவே அந்த வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அப்ப எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா இந்த ரெண்டு உதாரணத்துல யாவை மீட்டுவது, இது போக்கப்பட்ட யாவை மீட்டுவது மட்டும்தான் இங்க செஞ்சிருக்கோம். வேற எல்லாம் சாதாரண தஸ்னியாவுக்குரிய சட்டத்தின்படிதான் நம்ம கொண்டு வந்ததை நீ பார்ப்பான்னு சொன்னாங்க. அப்படிதான் நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, உந்தூர் இலைஹா மர்ரத்தன் உஹ்ரா ஃபி தாயிஃபத்தில் ஜீம். ஜீம்னா என்னது? மூன்றாவது பகுதியில் மற்றொரு முறை அதே வார்த்தைகளின் பக்கம் பார். மூன்றாவது பகுதியில அதே வார்த்தையை பாரு மற்றொரு முறை. ஹைசு ஜுமிஅ குல்லும் மின்ஹா, அந்த வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொன்றும் ஜம்மாக்கப்பட்டது, பன்மையாக்கப்பட்டது. ஜம்அ முதக்கரின் சாலிமன், சாலிமான ஜம்மாக, ஆண்பாலின் சாலிமான ஜம்மாக, சாலிமான ஜம்னா விளக்கிட்டோம்ல, அப்ப ஆண்பாலின் சாலிமான ஜம்மாக அந்த வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொன்றும் ஜம்மு செய்யப்பட்ட விதத்தில் மூன்றாவது பகுதியிலே உள்ள அதே வார்த்தைகளின் பக்கம் மற்றொரு முறை பார். அப்படி பார்த்தாயானால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். அன்னையா அல் மன்கூசி, நிச்சயமாக மன்கூசுடைய யாவாகிறது. கது ஹுதிஃபத், திட்டமாக போக்கப்பட்டது பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். வஹுர்ரிக மா கபுலல் வாபி அவில் யாஇ, இன்னும் வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஹரக்கத் ஹரக்கத் கொடுக்கப்பட்டது, அல்லது யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஹரக்கத் கொடுக்கப்பட்டது. பில் லம்மி அவில் கஸ்ரி லில் முனாசபத்தி, தோதுவாகுவதின் காரணமாக, தோதுவாகுவதற்காக வேண்டி கஸ்ரோ அல்லது லம்மை கொண்டோ வாவு அல்லது யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஹரக்கத் கொடுக்கப்பட்டது பட்டதாக நீ என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். மன்கூசுடைய போக்கப்பட்டு இன்னும் அந்த வாவுக்கு யாவுக்கு முன்னாடி உள்ள ஒன்று தோதுவாகுவதற்காக லம்மு கசரு கொடுக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். அப்ப இதெல்லாம் என்ன செஞ்சிட்டோம், அந்த யாவுல் மன்கூஸ்னா இந்த கடைசி யாவுக்கு பேர் என்னது, யாவுல் மன்கூஸ்ன்பாங்க. இந்த யாவுல் மன்கூஸ் போக்கப்பட்டு அந்த என்ன செஞ்சோம், வாவுக்கு தோதுவா லம்மு யாவுக்கு தோதுவா கசரு கொடுக்கப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். ஓகேவா? அதே மாதிரி தானே பெற்றுக்கொண்டோம். ஆக இதுதான் என்னது ஜம்மு முதக்கர் சாலி, ஜம்மு தஸ்ஹீஹ். நம்ம தலைப்புல கூட கொண்டு வந்தாங்களே ஜம்மு தஸ்ஹீஹ்னு, அதுதான். ஓகேவா? ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்கக்கூடிய வழி இதுதான். அதே போல தஸ்னியா இருக்கக்கூடிய வழியும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. வாருங்கள், இப்பொழுது நம்ம காயிதாவை படிப்போம். அல் கவாயிது சட்டங்கள், 151வது சட்டம் என்ன பாருங்க. யுசன்னல் மன்கூசு, மன்கூஸ் ரெட்டிப்பாக்கப்படும். பிசியாதத்தி அலிஃபின் வனூனின், அலிஃபினும் நூவை நூன், அலிஃபினும் நூனை அதிகமாகுவதை கொண்டு மன்கூஸ் ரெட்டிப்பாக்கப்படும். ஃபி ஹாலத்தி ரஃபை, ரஃபோடைய நிலைமையிலே அலிஃபும் நூனும், வயா இன் வ நூனின் ஃபி ஹாலத்தை நஸபி வல் ஜர்ரி, நசபு இன்னும் ஜர்ருடைய இரண்டு நிலைமையிலேயும் யா இன்னும் நூனை அதிகமாகுவதை கொண்டும் ரஃபோடைய நிலைமையில அலிஃப் நூனை அதிகமாகுவதை கொண்டும் மன்கூஸ் இரட்டிப்பாக்கப்படும். ரத்தி யா இஹி இன்கானத் மஹ்தூஃபத்தன், அந்த மன்கூசுடைய யாவை மீட்டுவதுடன், இன்கானத் அந்த யா மஹ்தூஃபத்தன் போக்கப்பட்டதாக இருந்தால் அந்த மன்கூசுடைய யாவை மீட்டுவதுடன் என்னது நசபு ஜர்ருடைய இரண்டு நிலைமையில் நூன் யாவை கொண்டும் அதிகமாகுவதை கொண்டும் ரஃபோடைய நிலைமையில் நூன் அலிஃபை அதிகமாகுவதை கொண்டும் மன்கூஸ் இரட்டிப்பாக்கப்படும். அப்படிதான் மேல படிச்சோம். ஓகேவா? இப்ப ரெண்டாவது பாருங்க சட்டம், 152வது சட்டம். யுஜ்மஉல் மன்கூசு, மன்கூஸ் பன்மையாக்கப்படும். ஜம்அ முதக்கரின் சாலிமன், சாலிமான ஆண்பால் பன்மையாக என்ன செய்யப்படும், ஆண்பாலின் சாலிமான ஜம்மாக ஜம்மாக்கப்படும் மன்கூசு. பி ஜியாதத்தி வாவின் நூனின், வாவினும் நூனை அதிகமாகுவதை கொண்டு, அவு யா இன் வ நூனின் ஃபி ஆஹிரிஹி, வாவ் நூன் அதிகமாகுவதை கொண்டோ அல்லது யா நூன் ஃபி ஆஹிரிஹி, இதனுடைய மன்கூசுடைய கடைசியிலே வாவ் யாவ் நூனோ அல்லது வாவ் நூன் அதிகமாகுவதை கொண்டோ ஜம்மு முதக்கர் சாலிமாக என்ன செய்யப்படும், மன்கூஸ் ஜம்மாக்கப்படும்.
யாஇஹி, அந்த மன்கூசுடைய யாவை போக்குவதுடன் வதம்மி மா கபுலல் வாவி வகஸ்ரி மா கபுலல் யாஇ லில் முனாசபதி, தோதுவாகுவதற்காக வேண்டி யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசரும் வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று லம்மும், இன்னும் அந்த யாவை போக்குவதுடனும் அந்த கடைசியிலே நூன் யாவோ அல்லது நூன் வாவோ அதிகமாகுவதை கொண்டு மன்கூஸ் ஜம்மு முதக்கர் சாலிமாக ஜம்மாக்கப்படும். இப்ப என்னென்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் வாவ் நூன் சேர்க்கணும், இல்லாட்டி யா நூன் சேர்க்கணும். சரியா? ரஃபோடைய நிலைமையில வாவ் நூன், ஜர்ரு நசபோடைய நிலைமையில யா நூன். என்னென்ன செய்யணும்? அதுக்கப்புறமா யாவை போக்கணும். மன்கூஸோடைய யா இப்போ நாம் போக்கியிருக்கோம், நம்ம பாடத்திலே சொன்னோம்ல, யாவை போக்கணும். அதுக்கப்புறமா வாவா இருந்தா அதுக்கு முன்னால் உள்ள ஒன்றுக்கு லம்மு கொடுக்கணும். யாவாக இருந்தால் அதுக்கு முன்னால் ஒன்று கசர் கொடுக்கணும். எதற்காக? தோதுவாக எதற்காக வேண்டி. ஓகேவா? அப்படி இருந்தால்தான் அது என்னது? ஜம்மு முதக்கர் சாலிமுக்கான வழிமுறை. மன்கூஸ் ஜம்மு முதக்கர் சாலிமாக ஆக்க வேண்டும் என்றால் அதற்கான வழிமுறை இதுவெல்லாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ் நாம் இந்த பாடத்தை முடித்து விட்டோம். இப்ப இந்த பயிற்சிகளின் மூலம், இந்த பாடத்தின் மூலம் நாம் என்ன செய்து கொண்டோம்? எவ்வாறு வர வேண்டும், மன்கூசுக்கு எப்படி தஸ்னியா வர வேண்டும், அதே போல எப்படி நம்ம ஜம்மு எடுக்க வேண்டும், ஜம்மு தஸ்ஹீஹ் எடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக பார்த்து விட்டோம். இன்னும் 2 பாடங்கள் இருக்கின்றது. பா ஜீம் இரண்டாவது பாடம், மூன்றாவது பாடம். முதல் பாடம் மட்டும்தான் முடித்துள்ளோம். இன்னும் 2 பாடம் இருக்கிறது அல்லவா? அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த பாடங்களை நாம் காண்போம். அதிலே நம்மளுக்கு மன்கூஸை தான் முடித்துள்ளோம். மக்சூருக்கு எப்படி தஸ்னியா ஜம்மு வரும் என்பதையும், அதே போல அடுத்த பாடத்தில் ஜீமில் மம்தூதுக்கு எப்படி வர வேண்டும் என்பதையும் நம்மளுக்கு சொல்லித் தருவார்கள். அதற்கு பிறகு பயிற்சிகள், மொத்த பாடத்திற்கான பயிற்சிகளையும் நம்மளுக்கு இதில் என்ன செய்வார்கள், மொத்தமா தருவார்கள். வாருங்கள், இவைகள் அனைத்தையும் நாம் கண்டு முழுமையாக இதை நாம் விளங்கிக் கொள்வோம். அல்லாஹு தஆலா இதை முழுமையாக விளங்குவதற்கும், கேட்டதின்படி அமல் செய்வதற்கும், அதை குர்ஆன் ஹதீஸ் இதன் மூலம் விளங்கி அதை அமல் செய்வதற்கும், இம்மையிலும் மறுமையிலும் நாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.